இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பட்டு. பட்டு எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks.
யாருக்கு பர்த்டே? யாருக்கு? மித்துக்கு இன்னைக்கு பர்த்டே. உனக்கா? மித்ராக்கு தான் பர்த்டே. மித்ராக்கு தான் கேக்கு. பட்டுக்கு இல்லையா? யாருக்கு பர்த்டே? கால் மேல கால் போடுறவங்களுக்கு தான் பர்த்டே. கால் மேல கால் போடு. ஏ, அவனுக்கு தான் பர்த்டே வாம்மா.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயர் நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம்.